ஜாலியாக அவன் பிளேஸில் உட்காந்துட்டா அவன் அவன் பங்குக்கு என்னென்னமோ எடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் மட்டன் மசாலா என்னென்ன தேவையெல்லாம் எடுத்து அங்கே பாருங்க எங்கே போடுறானே. அச்சோ வண்டி இடிச்சுக்கிச்சே, விட திட்டுவாங்கடா, கோவம் வருது வேற. இவன் இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? இவனுக்கு என்னன்னா, நாங்கள் வெளியில் போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே அவனுக்கு உடனே வெளில போயிடணும். இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடவே கூடாது அவனுக்கு. அதெல்லாம் போட்டாலே அவன் ரொம்ப எங்களை போட்டு கஷ்டப்படுத்துவான். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நாங்கள் வந்து இப்போது எங்கள் வீட்டில் கொஞ்சம் இவனோட திங்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகிட்டு, இவனுக்கு சாப்பாடு இந்த ஃபுட்டுலாம் கொடுப்போம்ல, அது எல்லாமே கம்மியாகிட்டு அது வாங்கிறதுக்காக நாங்கள் இங்கே இப்போ போயிட்டுருக்கோம். ஆனால் இவனை வச்சுட்டு ஒரு இடத்துக்கு கிளம்பவே முடியாது. சரி சரி, அங்கே வர அங்கே பேர் அங்கே பேர் அங்கே வர அங்கே வர அங்கே வர அங்கே வர. வெளியில் கூப்பிட்டு போனாதான் இவன் ரொம்பவே ஜாலியாக இருப்பான். எப்படா வெளியில் போவோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருப்பான். வெளியில் போயிட்டானா எங்கள் ரெண்டு பேரை கண்டுக்கவே மாட்டான், அப்படி இருப்பான் இவன். ஆனால் இப்படி வெளியில் போகிறதுக்கு முன்னாடி மட்டும் ரொம்ப சேட்டை பண்ணுவான். இவனை வச்சு என்னால் சமாளிக்கவே முடியல தனியாக. ஏன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இங்கே பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவனை வச்சுட்டு எனக்கு எந்த வேலையுமே செய்ய முடியாது. இவன் என்னை எந்த வேலையும் செய்ய விட மாட்டான். இவனை தூங்க வச்சுட்டாவது ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னு பார்த்தா இவன் பக்கத்தில் நான் இருந்தால் மட்டும்தான் தூங்குவான். இல்லைன்னா நான் எழுந்து இப்படி போயிட்டு இப்படி ரூமை நான் லைட்டாக க்ளோஸ் பண்ணாலே அப்படியே வந்து திருப்பி டோர் ஓப்பன் பண்ணிட்டு என் பின்னாடியே வருவான். அதனால என்ன பண்ணிடுறது, எந்த ஒர்க்காக இருந்தாலும் பரவாயில்ல, இவன் தூங்கினா போதும்ன்ட்டு நான் பக்கத்துலேயே இருந்து தூங்கிடுறது. அப்படி ஒரு வாலு பையன் இவன். ஆனால் எப்படி இப்படி மூஞ்சி வச்சுருக்கான் பார்த்தீங்களா? அப்படியே ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி மூஞ்சி வச்சுருக்கான். நல்ல பிள்ளையா நீ? வெளில போய் பாருங்க அவன் என்னென்ன பண்ணுறான்ட்டு. அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன் அவன் என்னென்ன செய்கிறான்ட்டு. போமா, நாங்கள் இன்னைக்கு ஷாப்பிங் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இவன் ஜாலியாக அவன் பிளேஸில் உட்காந்துட்டா. வாங்க போகலாம். வந்து நாங்கள் கரெக்டாக தான் ஜாமான் வந்து எழுதி எடுத்துருக்கோம். ஏன்னா போன டைம் வந்து நாங்கள் நிறையவே எடுத்துட்டோம் கண்ணாப்பின்னான்ட்டு. இந்த டைம் வந்து கண்ணாப்பின்னா எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு கரெக்டாக எழுதி எடுத்து வந்திருக்கோம். வாங்க நம்ம என்னென்ன வாங்கலான்னு பார்ப்போம். நான் எடுக்க போகிறது என்னென்னா, மங்களகரமாக மஞ்சத்தூள் ஆரம்பிப்போம். எங்கே இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. எங்கே இருக்கு எங்கே இருக்கு? அது ஃபஸ்ட்டில் இருக்குது. இதோ இங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு என்னென்ன இருக்கோ நான் லிஸ்ட்டில் பார்த்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன். வாங்க அடுத்து என்னென்ன எடுக்கணும்னு பார்ப்போம். டே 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 ஐயோ, வெளில வந்து எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா? நம்ம இங்கே வெயிட் பண்ணிப்போம். துருணோ அவன் அவன் பங்குக்கு என்னென்னமோ எடுத்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு சம்மந்தமே இல்லாத மட்டன் மசாலா என்னென்ன தேவையெல்லாம் எடுத்து அங்கே பாருங்க எங்கே போடுறானே. டேய், இதெல்லாம் வேணாம்டா, இதெல்லாம் இருக்குடா. டேய் ஐயோ, இவனை வச்சு நான் எப்படி இருக்க வரேன்னு தெரியலையே. அது வேணாமா, அதுதான் பெரிய பாக்கெட்டாக இருக்கா. ஓரளவுக்கு நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இவன் என்ன இன்னும் பண்ணியிருக்கான்னு தெரியல. அதனால் நம்ம அடுத்த செக்ஷனுக்கு போயிடும். இங்கே க்ரௌடு அதிகமாகிட்டு. வாங்க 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 போகலாம். அச்சோ, வண்டி இடிச்சுக்கிச்சே, வண்டி இடிச்சுக்கிச்சே, வண்டி இடிச்சுக்கிச்சு. அங்கே போயிட்டாங்களா? வாங்க இப்போ போகலாம். அடுத்து நம்ம வந்து இப்போ காஃபி, டீ இதெல்லாம் வந்து நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு இவனோட திங்ஸ்லாம் எடுக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நம்ம ஏதாவது வாங்கணும்னு யோசிச்சு வச்சுருப்போம், அதெல்லாம் நம்ம வாங்க போகிறோம். வாங்க இது என்ன எடுக்கலான்னு பார்ப்போம். என்ன காஃபி தூள் நல்லாயிருக்கும்? எங்கே எடுத்து போட்டானா? டேய் ஏன்டா இப்படி பண்ணுற, திட்டுவாங்கடா. சோச்சோ கோவம் வருது வேற. இவனை கொஞ்சம் இப்படி எட்டக்க தான் வச்சுக்கணும். எடுத்துட்டோம். இவனை இதில் உட்கார வச்சா எல்லாத்தையும் இழுத்து இழுத்து போடுறான். அப்புறம் எது இதில் விழுந்துட்டு எதை பில் போடுறோமே எங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் நாங்கள் வந்து இவனை தூக்கி வச்சுக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, பூஜை ஜாமான் இவனுக்கு டயப்பர் வாங்கிட்டு இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். வாங்க, நம்ம இப்போ வாங்கி முடிச்சிட்டோம். இப்போ பில்லு போட போகிறோம். எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரில, எவ்வளோ திங்ஸ் இருக்குது. வாங்க பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு. இன்னும் இவனுக்கு வேறு குட்டி குட்டி திங்ஸ் கொஞ்சம் மேலே ஷூ ஸ்லிப்பர்ஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது போய் மேலே பார்ப்போம். வந்துட்டு பில்லு இவ்வளோ பெருசு இருக்குது. வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு.
எவ்வளோ வந்திருக்கு? 3170.
3170 ரூபா வந்துருச்சு. இன்னும் வேற நான் என்னென்னமோ வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் வேணாம், அப்புறமேட்டு வருவோம். இல்லைன்னா அப்புறம் இவன் என்னை கடைக்கே அழைச்சிட்டு வர மாட்டார்.